தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆ. ராசா அவர்கள் சமீபத்துல ஒரு பொதுக்கூட்டம் திமுக சார்பாக நடத்தப்படுகிறது. அந்த பொதுக்கூட்டத்துல அவர் கட்சி நிர்வாகிகள்கிட்ட பேசுறாரு. அவர் பேசக்கூடிய விஷயங்கள் தான் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்துக்களிடையே ஒரு மிகப்பெரிய கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. திமுக என்பது இந்து விரோத கட்சி, இவர்களினுடைய முழு நேர வேலையும் இந்துக்களை அழிப்பதுதான். தமிழ்நாட்டுல இந்து மதத்தை எப்படியெல்லாம் அழிக்கலாம், எப்படியெல்லாம் சிதைக்கலாம், பகுத்தறிவு, புரட்சி, சமூக நீதினு பேசி எப்படி இந்து மதத்தை சிதைக்கிறது, இதைத்தான் முழு நேரமா திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. 24 மணி நேரமும் ஓய்வே இல்லாம உழைச்சிட்டு இருக்காங்க திமுக கட்சிக்காரங்க. எதுக்காக? இந்துக்களை அழிக்க வேண்டும், இந்து மதத்தை அழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கம். அதுவும் தமிழர் வாழ்வியல் சுத்தமா இருக்கவே கூடாது. சரி, இப்ப ராசா அப்படி என்னதான் பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய கட்சி சார்ந்த அந்த பொதுக்கூட்டத்துல திமுக நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. அந்த திமுக நிர்வாகிகளிடம் குறிப்பாக அனைவருமே இந்துக்கள், அதுல 90% இந்துக்கள், சரிங்களா? ஒரு 10% வந்து சிறுபான்மை மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ 90% இந்துக்கள் இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஒரு பொதுக்கூட்டத்துல ராசா அவர்கள் பேசுகிறார். இனிமே திமுகவினர் யாரும் கரை வேட்டி கட்டாதீங்க, நெத்தியில விபூதி வைக்காதீங்க, பொட்டு வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதோடு சேர்த்து நீங்க சாமி கும்பிடுங்க, கோயிலுக்கு போங்க, பண்டிகைகள் கொண்டாடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா நெத்தியில விபூதி வைக்காதீங்க, பொட்டு வைக்காதீங்க, கரை வேட்டி கட்டாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதை சொல்வதற்கு ராசாவுக்கு எங்கிருந்து தைரியம் வருது? ராசாவுக்கு தைரியம் வருதுன்னா, ராசா வந்து கிறிஸ்தவர், அதுக்கு வந்து திமுக முழு ஆதரவு கொடுக்குது. சரி, ஓகே, அவருடைய நோக்கம் இந்து மதத்தை அழிப்பதுதான். ஆனா இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த முட்டாள் இந்துக்கள், திமுகவில் இருக்கக்கூடிய முட்டாள் கொத்தடிமை இந்துக்கள், இவனுங்க ஒருத்தனுக்காவது அறிவு இருக்கா? இவனுங்க அத்தனை பேரும் கை தட்டுறானுங்க, சிரிக்கிறானுங்க. அதுக்கு இனிமே செய்ய மாட்டோம் தலைவரே அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா உங்களுக்கு? அந்த ஆள் என்ன சொன்னாலும் செஞ்சிருவீங்களா? திமுக காரன் என்ன சொன்னாலும் செய்ய வேண்டியதுதான். கொத்தடிமையா இருங்கடான்னா காலம் முழுக்க கொத்தடிமையா இருக்க வேண்டியது. இன்னும் செய்யக்கூடாத வேலையெல்லாம் செய்ய சொன்னா நீங்க செய்வீங்க. அப்புறம் அதுக்கு பேர் தானே கொத்தடிமை. 200 ரூபா காசு வாங்கிட்டா என்ன வேணாலும் பண்ணலாமா? இப்போ திமுக காரங்க வந்து அவர் சொன்னதுக்கெல்லாம் கை தட்டுறானுங்க. ஒருத்தன் கூட அந்த இடத்துல ஏங்க மற்ற மதத்தை பார்த்து இந்த கேள்வியை உங்களால கேட்க முடியுமா, மற்ற மதத்தை பார்த்து இப்படி உங்களால சொல்ல முடியுமான்னு எவனாவது கேட்டானா? இப்ப ராசாவுக்கு நாங்க கேட்கிறோம், இந்த கொத்தடிமைகளும் கவனிச்சுக்கோங்க. அதாவது இந்துக்களை பார்த்து திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் நெத்தியில பொட்டு வைக்காதீங்க, கரவேட்டி கட்டாதீங்கன்னு சொல்ல முடிஞ்ச ராசாவால திமுகவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் புர்காவை அணியாதீங்க, அதாவது தலையில குல்லா போடாதீங்க, உங்களுடைய இஸ்லாமிய மத அடையாளத்தை வெளியில காட்டாதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ராசாவால முடியுமா? சொல்வதற்கு ராசாவுக்கு தைரியம் இருக்கா? அதே போல கிறிஸ்தவர்கள், திமுகவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் யாரும் சிலுவை போடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் ராசாவுக்கு இருக்கா?
கண்டிப்பா சொல்லவே மாட்டாங்க. இவர்களினுடைய நோக்கம் இந்து மதத்தை அழிப்பதுதான், தமிழர்களினுடைய வாழ்வியலையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் முழுவதுமாக அழிப்பதுதான் இந்த திமுகவினுடைய முழு நேர வேலை. இதை திமுகவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள், அதாவது நீங்க எந்த மொழி பேசுறவங்களா வேணாலும் இருக்கட்டும், சரிங்களா? நீங்க தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, மராத்தி, தமிழ்நாட்டுல எந்த மொழி பேசக்கூடிய இந்துக்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே திமுகவில் இருக்கீங்க. திமுகவில் இருக்கக்கூடிய அத்துணை இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கும் சொல்லிக்கிறேன், திமுக என்பது இந்து மதத்தையும் இந்துக்களையும் முழுவதுமாக அழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. நீங்க புரிஞ்சிக்க வேணாமா? ஒரு கிறிஸ்தவர்களை பார்த்தோ இஸ்லாமியர்களை பார்த்தோ அவங்க கிட்ட இந்த மாதிரி இவங்களால பேச முடியலையே, இவங்க பேச மாட்டேங்கிறாங்களே, ஆனா இந்துக்கள்கிட்ட மட்டும் இந்த மாதிரி பகுத்தறிவு, புரட்சி, சமூக நீதின்னு சொல்லி இந்துக்கள்கிட்ட மட்டும் குழப்பத்தை உண்டு பண்றாங்களே, இதையெல்லாம் வந்து இந்துக்கள் புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அவங்க ஏன் சிறுபான்மை மக்கள்கிட்ட போறதில்லை? ஏன்னா அவர்களுடைய வாக்குகள் வேண்டும். கிறிஸ்தவர்களினுடைய வாக்குகளும் முஸ்லிம்களினுடைய வாக்குகளும் திமுகவிற்கு வேண்டும். அந்த வாக்குகளுக்காக இவர்கள் இந்து மதத்தை சிதைத்து சிறுபான்மை மக்களை சந்தோஷப்படுத்துறாங்க. அப்படி சிறுபான்மை மக்களை சந்தோஷப்படுத்தினா அவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது திமுகவினுடைய கணக்கு, சரிங்களா? இப்போ ஒரு முஸ்லிமை பார்த்தோ கிறிஸ்தவரை பார்த்தோ இந்த விஷயத்த சொல்வதற்கு ராசாவுக்கு தைரியம் கிடையாது. ஏன் ஸ்டாலினுக்கே தைரியம் கிடையாது. கடவுள் இல்லைன்னு இவங்க சொல்லுவாங்க. அதுவும் எந்த கடவுள்? இந்து கடவுளா, இதாவது இஸ்லாமிய கடவுளா, அல்லது கிறிஸ்தவ கடவுளா அப்படின்னு கேட்டா அவங்கள்ட்ட பதில் வராது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சிவன் இல்லம்பாங்க, விநாயகர் இல்ல, முருகன் இல்லம்பாங்க. நம்முடைய இந்து மத வழிபாடுகள், கடவுள் வழிபாடு அனைத்தையுமே கேலி பண்ணுவாங்க, அனைத்தையும் மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனா அதையே கிறிஸ்தவ கடவுள்களையோ அல்லது இஸ்லாத்துல இருக்கக்கூடிய கடவுளையோ இஸ்லாத்துல இருக்கக்கூடிய கலாச்சாரத்தையோ இவர்கள் மூட நம்பிக்கை என்றோ கடவுள் இல்லை என்றோ இவர்கள் பேச மாட்டார்கள். இங்க இழுச்ச வாயன் யாருன்னா இந்துக்கள் தான். இதனாலதான் இத்தனை பேர் நாங்க உட்கார்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இந்துக்களிடம் விழிப்புணர்வு வேண்டும், இந்துக்கள் முழிச்சுக்கணும். அதுவும் திமுகவுல இருக்கக்கூடிய இந்துக்கள் கும்பகர்ணா மாதிரி ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கீங்க, கொஞ்சமாவது முழிச்சுக்கோங்க. இதற்கு பிறகாவது புரிஞ்சுக்கோங்க. ஆதாரத்தோட நாம சொல்றோம். ராசா இந்துக்களை பார்த்து சொல்கிறார், பொட்டு வைக்காத, விபூதி வைக்காத, கரைவேட்டி கட்டாதன்னு. அதையே இஸ்லாமியர்களை பார்த்தோ கிறிஸ்தவர்களை பார்த்தோ சொல்ல மாட்டார் ஆ ராசா அப்படிங்கிறது திமுகவினருக்கு தெரிஞ்சும் கைத்தட்டுறான் பாத்தியா? இதுதான் வந்து பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கு திமுக கட்சிக்காரன்ட்ட. எப்படா திருந்துவீங்க? திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் உண்மையிலே உங்களுக்கு சூடு சொரணை இருந்தா, வெக்கமான ரோஷம் ஏதாவது இருந்தா, உண்மையிலே வந்து உங்க உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் தமிழ் ரத்தமாக இருந்தால் நீங்க ராசாவை நேரம் எதிர்த்திருக்கணும். அந்த கூட்டத்திலேயே ராசாவை எதிர்த்து பேசியிருக்கணும். அப்படி பேசியிருந்தா அவன் தான் உண்மையான ஆண்மகன். அங்க எவனுமே பேசல அந்த கூட்டத்துல, எல்லாம் அப்படியே வாயை மூடிட்டு இருக்கான். அப்படியே கை தட்டுறானுங்க, சிரிக்கிறானுங்க.
ராசா சொன்னதுக்கு கமெண்ட் எல்லாம் நல்ல கமெண்டா போடுறானுங்க, பாரு எங்க தலைவர் எப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு. இதெல்லாம் என்ன இது? வெளிப்படையாக ஒரு மதத்தை, ஒரு இன மக்களை அழிக்கணுங்கிற நோக்கத்தோட ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சிக்கு தான் இவன் ஓட்டும் போடுறான், அவன் என்ன சொன்னாலும் இவன் கை தட்டுறான். ஆனா ஒண்ணுமே எனக்கு புரியாம இருக்கு இன்னைக்கும். எனக்கு மட்டும் இல்ல, டெல்லியில இருக்கக்கூடிய வட இந்திய மக்கள்கிட்டயும் வந்து தமிழ்நாட்டை பார்த்து அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் கோவில்கள் அதிகமாக இருக்கிறது, அதிக மக்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள், அதிக மக்கள் கோவில்களுக்கு போறாங்க, கடவுள் வழிபாடு பண்றாங்க. ஆனா ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கும் புரியல. ஆனா ஒரு விஷயம் எனக்கு புரியுது, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களினுடைய வாக்குகள், இஸ்லாமியர்களினுடைய வாக்குகள், அப்புறம் திருமாவளவன் வந்து பட்டியல் சமூக மக்களை பிரிச்சு வச்சிருக்காரு இல்லையா, அந்த பட்டியல் சமூக மக்கள் வாக்குகள், இப்படி ஒரு பிரிவினை பேசி வாக்குகளை பிரிச்சு வச்சிருக்காங்க. அதன் மூலமாகத்தான் திமுக வெற்றி பெறுகிறது அப்படிங்கிறது புரியுது. இருந்தாலும் இன்னும் ஒரு குறிப்பிட்ட சதவீத பேர் வந்து இந்துக்களாக இருந்து கொண்டு நல்ல கடவுள் வழிபாடு நம்பிக்கையோட இருந்துகிட்டே திமுகவுல இருந்துகிட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஆட்கள் இனிமே திருந்தணும் அப்படிங்கிறத சொல்றேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க இருந்துட்டீங்க, ஓகே, இதுக்கு அப்புறமாவது திருந்துங்க. உங்களை வந்து பொட்டு வைக்க கூடாது, கரவேட்டி கட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஆ. ராசாவுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கே அதிகாரம் கிடையாது. நெத்தியில விபூதி வைக்கிறது, பொட்டு வைக்கிறது, வேட்டி கட்டுறதோ, அதுக்கு எந்த கரை வேட்டியா இருக்கட்டும், வெள்ளை வேட்டியா இருக்கட்டும், எந்த வேட்டியோ, இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படித்தான் வந்து நீங்க வாழணும், இப்படித்தான் இருக்கணும்னு சொல்றதுக்கு இங்க கவர்மெண்ட்டுக்கே அதிகாரம் கிடையாது. ஏன்னா இது ஜனநாயக நாடு இல்லையா? ஜனநாயக நாட்டுல யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படின்னா இந்துக்கள் மட்டும் ஏன் சுதந்திரமாக இருக்கக்கூடாது? பேருக்கு பின்னாடி குடும்ப பெயர்களை இந்துக்கள் மட்டும் போடக்கூடாது. ஆனா இஸ்லாத்துல பாத்தீங்கன்னா அங்கேயும் நிறைய ஜாதி பிரிவுகள் இருக்கு, அதற்கு ஏற்ற பெயர்கள் வந்து அங்க இருக்கு. கிறிஸ்தவத்திலும் இருக்கிறது. ஆனா அங்கெல்லாம் இவங்க போக மாட்டாங்க. இந்துக்கள்ல மட்டும் பேர் வச்சுட்டா ஐயோ ஜாதி வெறியன் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்துறது. இங்கே இந்துக்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று திமுகவினர் சொல்கிறார்கள். திமுகவினர் ஆர்டர் போடுறாங்க இந்துக்களுக்கு. இந்துக்கள்னா நீங்க இப்படித்தாங்க இருக்கணும், நாங்க எவ்வளவு வேணாலும் திட்டுவோம், நீங்க எங்களை எதிர்த்தே பேசக்கூடாது, நாங்க உங்களுடைய வழிபாடுகளையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அசிங்கப்படுத்துவோம், நீங்க எதிர்த்து பேசவே கூடாது, நீங்க வாயை மூடிட்டு இருக்கணும் அப்படின்னு திமுக சொல்லுகிறது. அப்ப இந்துக்களுக்கு மட்டும் இங்கே அதிகப்படியான கட்டுப்பாடுகளும் கொடுமைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே சட்டம் அப்படிங்கிறது இந்துக்கள் மேல மட்டும்தான் பாயும். நீங்கள் சிறுபான்மை மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் உங்களை சட்டம் தண்டிக்காது, நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை சட்டம் தண்டிக்காது. ஒன்னும் இல்லைங்க, உதாரணத்துக்கு நீங்க ரோட்ல ஹெல்மெட் போடாம போங்களேன், சரிங்களா? இப்போ சிறுபான்மை மதத்தை சேர்ந்தவங்க, நான் வந்து எல்லாரையும் குறை சொல்லல. இப்போ இஸ்லாமியர்கள் சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஹெல்மெட் போடாம புர்கா போட்டுட்டு சில பெண்கள்லாம் வண்டி ஓட்டிட்டு போறாங்கன்னா போலீஸ் பிடிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் கண் கூட பாத்துட்டேன் சென்னையில. சரிங்களா? நான் ஒரு நாள் வந்து பைக்ல போயிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஆண்களா நிப்பாட்டி போலீஸ் செக் பண்றாங்க. பக்கத்துல வந்து இஸ்லாமிய பெண்கள் ஒரு 3 பேர் பைக்ல போறாங்க. 3 பேருமே ஹெல்மெட் போடல. ஆனா போலீஸ் அவங்கள நிப்பாட்டவும் இல்லை. அது ஏன்னு எனக்கும் தெரியல. சோ இந்த மாதிரி வந்து இங்கே இந்த சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகளுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு இங்கே திமுக நினைத்து கொண்டிருக்கிறது. இங்கே சிறுபான்மை மக்கள் மேல நமக்கு எந்த கோபமும் கிடையாது. சரிங்களா? நமக்கு வந்து பர்சனலா கோபம் இல்லை. ஆனா இங்க திமுக எப்படி இந்துக்களினுடைய வாக்குகளை பிரிக்கிறாங்க, இந்துக்களுடைய கல்ச்சரை அழிக்கிறாங்க, இந்துக்களினுடைய அடையாளங்களை அழிக்கிறாங்க, இது அனைத்தையுமே அவங்க ஏன் செய்யறாங்கன்னா சிறுபான்மை மக்களோட வாக்குகள் வேணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ சிறுபான்மை மக்கள் மீது இவர்கள் காட்டக்கூடிய அந்த அக்கறையை பெரும்பான்மை இந்துக்கள் மீது இவர்கள் காட்ட மறுக்கிறார்கள். இதற்கு பிறகாவது இந்துக்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கறத நான் சொல்றேன். இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் புரிந்து கொண்டு திமுகவிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இந்துக்கள் திமுகவை முழுவதுமாக புறக்கணிக்க வேண்டும். குறிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் புறக்கணிக்க வேண்டும், திமுகவை ஒதுக்கணும், திமுகவை வேரோட அழிக்கணுங்கிறத கேட்டுட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.